கமல் சார் பாடும்போது ஐயோ இதெல்லாம் சின்ன வயசுல தான் இந்த மாதிரி நம்ம உணர்ந்திருக்கோம்ல அப்படின்னு அந்த மாதிரியான உணர்ச்சிகள். அதாவது நம்ம வந்து நிறைய நாள் சினிமாலேயே இருந்திருக்கோம், அது சினிமாவை வந்து ஜட்ஜ் பண்ணிக்கிட்டே இருக்கோம், அதுல கரெக்ஷன் சொல்லிக்கிட்டே இருக்கோம். அப்படி இல்லாமல் அப்படியே நம்ம படத்தை நம்ம ரசிக்க முடியுது. நான் ரொம்ப செல்ஃப் கிரிட்டிக்கல் நான், பட் அதை தாண்டி நம்மளால ரசிக்க முடியுது அப்படிங்கிறது ரொம்ப இதமா இருந்துச்சு இந்த படம் ஒர்க் பண்ணும் போதும் படம் பார்க்கும் போதும். அத்தான் மேட்டருக்கு வந்தா வந்து என்ன சார் சொல்லட்டுமா வேணாமா சார், நீ ரொம்ப பேசுவ அப்படின்னாரு முதல்ல. வேற வழியில சார் அந்த படத்துக்கெல்லாம் பேசிதான் ஆகணும். ஏன்னா வந்து அந்த ஃபோன் கான்வர்சேஷன் பத்தி தான் நான் முக்கியமா சொல்லணும்னு நினைச்சேன். ஏன்னா அப்பதான் நான் ஷூட்டிங் இல்லை, மற்ற நாள்லாம் கூடயே தான் இருந்திருக்கேன். அப்பதான் நான் தொல்லை பண்றதுக்கு பக்கத்துல இல்லாததுனால அந்த காட்சிகள் நான் ஸ்கிரீன்ல பார்க்கும்போது அப்படி இருந்துச்சு. இங்க எல்லாரும் சொல்லிட்டு இருந்தாங்க, ஒரு ட்ரூ கலர் போட்டா நம்பரை கண்டுபிடிச்சிடலாமே. நம்பர் கண்டுபிடிக்கிறது இந்த கதை கிடையாது, அது கிடையாது. என் மேல இவ்வளவு அன்பா இருக்கான், எனக்கு அவனை தெரியல, அதை நான் மறைச்சிருந்திருக்கேன். அப்ப நான் எவ்வளவு ஒரு தப்பானவன், நான் எவ்வளவு வந்து எனக்கு வந்து நான் ஒரு தப்பு செஞ்சிருக்கேன், அந்த தப்பை நான் அவங்ககிட்ட சொல்லி மன்னிப்பு கேட்கணும்னு நினைக்கிறதா இதுல அந்த இருக்கிற அந்த பெரும் ஒரு பெரிய விஷயமா நான் பாக்குறேன். டக்குன்னு நம்பர் தெரிஞ்சுட்டே அவனுக்கு தெரியும்டா அப்படின்னு சொல்றது கிடையாது. நான் மன்னிச்சிரு, நான் தப்பு பண்ணிட்டேன், நான் மோசமானவன், எனக்கு உன்னை தெரியல அப்படின்னு சொல்றது ஒரு உண்மை இருக்கு இல்லையா? அது அந்த கண்ணுல பார்த்தேன், அந்த ஒவ்வொரு வார்த்தை சொல்லும் போதும் பார்த்தேன், அது வந்து பிரமாதமா இருந்துச்சு. சார் கிட்ட நான் சொன்னேன், சார் சான்ஸே இல்லை சார், நான் பாப்பா அப்படின்ட்டாரு ஒரே செகண்ட்ல. ஆனா அது வந்து அந்த உண்மை இருக்குல்ல, அவ்வளோ நேர்மையா இருந்ததா அதை சொல்ல முடியும்னு எனக்கு தோணுச்சு. அப்படி அவர் சொன்ன விஷயம் இருக்கு இல்லையா, அது எவ்வளவு பேருக்கு புரிஞ்சதுன்னு தெரியல. அது வந்து ரொம்ப ஈஸி இல்ல, எனக்கு கண்டுபிடிச்ச நம்பர் யாரோ கேட்ட சொல்றது இல்லை, எனக்கு ஒண்ணு தெரியல, நான் அதுக்கு அசிங்கப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ற அந்த நேர்மை வந்து அவர் கண்ணுல அப்படியே இருந்துச்சு. அதுக்கப்புறமா பேச பேச டேய் தாங்க முடியலடா சொல்லி தொடங்கிறப்போ அந்த உரிமையே இருந்துச்சு. அதான் சொல்லிட்டு இருந்தாங்க, போட்டி போட்டு நடிச்சிருக்காங்க ரெண்டு பேரும். போட்டி எல்லாம் போடல, அது வந்து அவ்வளோ சந்தோஷமா நான் என்ஜாய் பண்ணி ரெண்டு பேரும் சேர்ந்து ஒவ்வொரு நாளும் பேசி பேசி ரசிச்சு ஒர்க் பண்ணோம். ஸோ வந்து சாருக்கெல்லாம் தேங்க்லாம் சொல்லிட முடியாது, அடிக்கடி போய் தொல்லை பண்ணிட்டே தான் இருப்போம் நாங்கள் தொடர்ந்து. பட் ரொம்ப அருமையா இருந்துச்சு சார், நான் அவ்வளோ ரசிச்சு பார்த்தேன் அந்த காட்சிகளை. அதே மாதிரி இவன் யாருன்னு தெரியாம இருக்கும்போது ஒரு விஷயம் இருக்கும், அது புக்ல கூட அவர் அப்படி எழுதல, உங்களுக்கு அந்த கிரெடிட் கிடையாது. அருள்மொழியை வந்து நீங்க அப்படி எழுதல, அதை எங்க அத்தான் தான் அப்படி ஆக்கியிருக்காரு. அதை வந்து பல மடங்கு மேல எடுத்துட்டு போனது வந்து எங்க அத்தான் தான். அவ்வளோ பியூட்டிஃபுல்லா அதை லேயர் லேயரா புரிஞ்சுக்கிட்டு இந்த கேரக்டர் எப்படி இருக்கணும். அவர் வந்து ஒரு சர்ஃபேஸ் லெவல்ல அவன் வந்து ஒரு மரம் மாதிரி தான் எழுதியிருந்தாரு. எல்லாம் எல்லா உணர்ச்சிகளும் அற்று போன ஒரு மரம் மாதிரி தான் அந்த அந்த கதாபாத்திரத்தை எழுதியிருந்தாரு. அப்படி இல்லாம உணர்ச்சி பூர்வமா வந்து அது ஃபர்ஸ்ட் எப்போ ஓப்பன் ஆச்சுன்னு எனக்கு ஞாபகம் இருக்கு. யாரும் ஃபர்ஸ்ட் குளிச்சுட்டு வராங்கன்னு பாப்போமா பாப்போமா அப்படின்னாரு. நான் ஃபர்ஸ்ட் ஆடி போயிட்டேன், இப்படி இல்லையே அப்படி எழுதலையே அப்படின்னு. அப்பதான் வந்து திரும்ப எனக்கு நாங்க ஊருக்கு போனா எப்படி இருப்போமோ, அப்ப வந்து எப்படி ஒருத்தன் இழகிறான் அப்படிங்கிறத வந்து அவர் மைண்ட்ல வச்சுக்கிட்டு ஸ்டேஜ் பை ஸ்டேஜ் அவர் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அதுல இருந்து வெளியே வந்திருப்பார். இல்ல நான் சொல்லிதான் ஆகணும், முடியாது, இவ்வளவு பேர் இருக்காங்களே, நான் சொல்லிதான் ஆகணும், வேற எப்ப சொல்றது. ஸோ பியூட்டிஃபுல்லா பண்ணியிருந்தீங்க sir, love you sir. And இந்த தருணத்துல எனக்கு இவ்வளவு நேரம் டைம் கொடுத்து பேச அனுமதிச்ச உங்களுக்கும் ரொம்ப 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 நன்றி.